குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மக்களவையில் இன்று விவாதம் நடைபெற்றது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த வாரம் குடியரசுத் தலைவர் உரையுடன் தொடங்கியது. இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரு அவைகளிலும் உரையாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் குறித்த விவாதம் இன்று மக்களவையில் தொடங்கியது. இந்த விவாதம் நாடாளுமன்றத்தின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகிற பிப்ரவரி நான்காம் தேதி பதிலளிக்க வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீன ஆக்கிரமிப்பு பற்றி ராணுவ தளபதி நரவானே எழுதிய சுயசரிதை புத்தகத்தை வெளியிட விடாமல் அரசு தடுக்கிறது என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உரையாற்றினார். மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று உரையாற்றத் தொடங்கிய போது முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் எம் எம் நரவானே எழுதியதாக கூறப்படும் இன்னும் வெளியிடப்படாத ஒரு புத்தகத்தை சார்ந்த கட்டுரை இதழை கையில் ஏந்தி பேசத் தொடங்கினார். இது ஆளும் பாஜக உறுப்பினர்களிடையே கடும் எதிர்ப்பை கிளப்பியது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா சீனா இடையே லடாக் எல்லை பகுதியில் ஏற்பட்ட மோதல் குறித்து எழுதப்பட்டுள்ள குறிப்புகள் அடங்கிய ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி என்ற வெளியிடப்படாத புத்தகத்தை ராகுல் காந்தி மேற்கோள் காட்டியதும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உடனடியாக தலையிட்டு எதிர்ப்பு தெரிவித்தார். வெளியிடப்படாத புத்தகத்தை மேற்கோள் காட்டுவது அவை விதிகளுக்கு எதிரானது என்று கூறினார். கிழக்கு லடாக் எல்லை பகுதியில் பதற்றம் இரண்டாயிரத்தி இருபது மே ஐந்தாம் தேதி பாங்காக் ஏரி பகுதியில் இந்திய மற்றும் சீன படைகள் இடையே ஏற்பட்ட வன்முறை மோதலுக்கு பிறகு தீவிரமடைந்தது. இந்த சம்பவம் குறித்து ஜெனரல் நரவானே தனது வெளியிடப்படாத நினைவு குறிப்புகளில் எழுதியுள்ளதாகவும் அந்த புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு பிரபல இதழில் கட்டுரை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த இதழின் அச்சு பிரதியை கையில் வைத்திருந்த ராகுல் காந்தி புத்தகத்தில் உள்ள தகவல்கள் குறித்து பேச முயன்றார். ஆனால் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மட்டுமல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஆகியோரும் அவரை கடுமையாக எதிர்த்தனர். தொடர்ச்சியான இடையூறுகளுக்கிடையே ராகுல் காந்தி இதில் என்ன இருக்கிறது, அவர்களை இவ்வளவு பயமுறுத்துகிறது, அவர்கள் பயப்படவில்லை என்றால் நான் தொடர்ந்து வாசிக்க அனுமதிக்கப்பட வேண்டும் என்றார். தான் மேற்கோள் காட்டிய கட்டுரையும் புத்தகமும் நூறு சதவிகிதம் உண்மையானவை என ராகுல் காந்தி வலியுறுத்தினார். இதனால் அவையில் ஏற்பட்ட கடும் அமளி மற்றும் சலசலப்பு காரணமாக அவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது.
President's address is about India's situation. It is about our relationship with China. It is about our relationship with America. It is about our exports. This is a fundamental explanation of our relationship with China.
No. No.
Inside this is a full understanding of what happened in Doklam.
No.
Naravane ji writes, I'm not, I'm not quoting that.
No. अध्यक्ष महोदय, अध्यक्ष महोदय,
I'm not quoting it.
अध्यक्ष महोदय, मैं लीडर ऑफ अपोजिशन से।
So, sir, China और इंडिया का रिश्ते के बारे में लिखा है। चाइना के टैंक सर कैलाश रिज पर आ रही थी।
No.
There was a border. On the border there was forces of a some country that were entering that border.
Yes.
Four tanks were entering the Kailash Ridge. The Chief of Army Staff
आप बोलना नहीं चाहते माननीय सदस्य, प्लीज।
பாஜக மறைக்க விரும்பும் விஷயங்கள் வெளியே வரும்போதெல்லாம் இப்படித்தான் நடக்கிறது என்று பிரியங்கா காந்தி கூறினார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த பிரியங்கா காந்தி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இராணுவத்தை அவமானப்படுத்த முயற்சிக்கவில்லை. அவர் இராணுவ தளபதியின் புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்தார். பாஜக மறைக்க விரும்பும் ஏதேனும் ஒரு விஷயம் வெளிவரும்போதெல்லாம் அவர்கள் இதைத்தான் கூறுகிறார்கள் என்று தெரிவித்தார்.
ये नहीं, ये ये गलत बात है। जो रूल है, पब्लिश सोर्स, एक पब्लिश सोर्स होना चाहिए, चाहे वो मैगजीन हो चाहे वो किताब हो। ये मैगजीन में पब्लिश्ड है, एक्सर्प्ट है किताब का, तो इसमें तो कोई अनऑथेंटिकेटेड सोर्स नहीं है। वो ऑथेंटिकेट कर लेंगे राहुल जी, तो उसमें प्रॉब्लम क्या है? डर किस बात का है? डर किस बात का है?
இன்னும் இரண்டு நாட்களில் திமுகவுடன் காங்கிரஸ் அதிகாரப்பூர்வ கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கும் என தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் தொடங்கப்படாத நிலையில் நேற்று சென்னையில் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர் தலைமையில் மூன்று மணி நேரம் ஆலோசனை நடைபெற்றது. இதில் கிரிஷ் ஜோடங்கர், சூரஜ் ஹெக்டே, செல்வ பெருந்தகை, ராஜேஷ்குமார் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முப்பத்தாறு தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட வேண்டும் என்பதை மீண்டும் உறுதி செய்ததோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கட்டாயம் வேண்டும் என்பதை மீண்டும் இந்த கூட்டத்தில் பேசப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் இன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, சூரஜ் ஹெக்டே, முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு உள்ளிட்டோர் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பிறகு செய்தியாளர்களை சந்தித்த தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மகாத்மா காந்தி பெயரை ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து நீக்கியதை கண்டித்து வரும் ஐந்தாம் தேதி மிகப்பெரிய பாத யாத்திரை பயணம் தொடங்க உள்ளோம். தமிழ்நாடு முழுவதும் ஆறு மண்டலங்களில் இந்த பாத யாத்திரை நடக்க உள்ளது. இதில் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர், காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர் என தெரிவித்தார்.
மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை மோடி அரசு சிதைப்பதையும் மகாத்மா காந்தி பெயரை நீக்கியதையும் கண்டித்து இந்தியா முழுவதும் பல போராட்டங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, இந்திய காங்கிரஸ் கமிட்டி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற ஐந்தாம் தேதி மிகப்பெரிய பாத யாத்திரை பயணத்தை தொடங்க இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பாத யாத்திரை நடத்த இருக்கிறார்கள். ஆறு மண்டலங்களில் இது நடக்க இருக்கிறது. எங்களுடைய இன்சார்ஜ் திரு கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்கள் கலந்து கொள்ளுகிறார். கே சி வேணுகோபால்ஜி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் கலந்து கொள்ளுகிறார். இது பிரம்மாண்டமாக தாம்பரம் பகுதியில் நடக்க இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு ஒரு மண்டலமாக ஒரு ஒரு பகுதியாக இந்த பாத யாத்திரை நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். டேட் டேட் ஃபிக்ஸ் பண்றோம் டேட் ஃபிக்ஸ் பண்றோம்.
அழைப்பு முடியுமா அவர்?
இன்னும் லாஸ்ட் தேர்ட் வீக் கேட்டிருக்கோம் நாங்க. இதுதான் பாத யாத்திரை கூட்டம், preparation meeting of the padayatra.
Vijay அவர்கள் வந்து இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சரே காலையில கண் விழித்ததுக்கு அப்புறம் தேர்தல் அன்னைக்கு விசிலுக்கு போய் ஓட்டு, விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு வந்திருக்காரு.
நீங்க அவர் தானே கேட்கணும், எங்களை போய் கேட்டீங்களா?
ஏன்னா அவ்வளவு.
அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர், திமுகவுடன் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டதா என்ற கேள்விக்கு பதிலளித்தார்.
Rahul Gandhi ji has already agreed uh, to come and participate in the village committee uh, uh, convention of two lakh members. He will come and address, and uh, Congress president also will come and address. They have both agreed to come. Yes, they will start it next two, two, two or three days. We are starting it. Okay. Yeah, yeah. I, morning I spoke to uh, our uh, honorable member of parliament, uh, Kanimozhi. We will uh, discuss once everything is discussed. We will tell you. We'll, we'll update you as soon as uh, we finalize it. We will update you as soon as we finish the talks. I think the next, next two, three days uh, we'll be able to clear. But it takes five minutes for them. It's not a big thing.
பயணங்கள் புத்தகம் இல்லாத வகுப்பறை சுற்றுலா மாநாடு முதன்முறையாக தமிழ்நாட்டில் நடப்பது மகிழ்ச்சியையும் பெருமையையும் சேர்க்கிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு உலகளாவிய சுற்றுலா மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இதில் இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு கோடி உறுதியளிக்கப்பட்ட முதலீட்டில் அறுபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் நூற்று இருபத்தேழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகின. மாநாட்டில் பேசிய முதலமைச்சர், சுற்றுலா இடங்களில் காட்சி முனைகளை அமைக்கவும் ஏற்கனவே இருப்பவற்றை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஐந்து ஆண்டுகளில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அறுநூற்று பன்னிரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதையடுத்து மூன்று முக்கிய அறிவிப்புகளை இன்று வெளியிடுவதாகவும் அவர் கூறினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் சிறுச்சேரி சிப்காட் தொழில்நுட்ப பூங்கா வளாகத்தில் உள்ள சுற்றுச்சூழல் பூங்காவினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். சிறுச்சேரி சிப்காட் தொழில்நுட்ப பூங்கா வளாகத்தில் இருக்கும் நாவலூர் ஏரி முப்பது கோடி ரூபாய் செலவில் தூர்வாரப்பட்டு கரைகள் பலப்படுத்தப்பட்டு புனரமைத்து அமைக்கப்பட்டுள்ள சிப்காட் சுற்றுச்சூழல் பூங்காவினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார்.
தலைநகர் சென்னையில மெரினா கடற்கரை தொடங்கி மாமல்லபுரம், வேடந்தாங்கல், ஊட்டி, கொடைக்கானல், தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், செஞ்சிக்கோட்டைன்னு குமரி வள்ளுவ முனையில வானவிருந்து நிற்கக்கூடிய ஐயன் வள்ளுவர் சிலை வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருக்கு. இயற்கை எழில் வியக்க வைக்கக்கூடிய கட்டடக்கலை, தலை நிமிர வைக்கக்கூடிய கோபுரங்கள், வரலாற்று பெருமிதத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய இடங்கள் தமிழ்நாட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவும் நிறைய இடங்கள் இருக்கு. பொதுவா நம்ம வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் போது பெரும்பாலான நாடுகள்ல தன்னுடைய பாரம்பரிய கலைகள்னு சில கலை நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டுவாங்க. அதுவே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா கரகாட்டம், காவடியாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், தெருக்கூத்து, தப்பாட்டம், பரதநாட்டியம் ஏராளமான கலைகள் இருக்கு. அதே போல நம்முடைய பண்பாட்டு அடையாளமான ஏறுதழுவுதல் உள்ளிட்ட விளையாட்டுகளும் சுற்றுலா பயணிகளோட கவனத்தை ஈர்த்திருக்கு. இந்த கலைகளையும் கலைஞர்களையும் நம்மளோட பண்பாட்டையும் உலகளவுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வலிமை சுற்றுலாத்துறைக்குத்தான் இருக்கு. தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் என நம்ம திராவிட மாடல் அரசுல ஏராளமான முன்னெடுப்புகளை நாம எடுத்திருக்கிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மருத்துவ மாணவிக்கு அதிநவீன நரம்பியல் சிகிச்சை வழங்கப்பட்டு உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மருத்துவ மாணவிக்கு அதிநவீன நரம்பியல் சிகிச்சை வழங்கப்பட்டு மருத்துவ மாணவியின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. மருத்துவ பயனாளியை நேரில் சந்தித்து நலம் விசாரித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் சிறப்பான சிகிச்சை வழங்கிய மருத்துவ குழுவினருக்கு பாராட்டும் தெரிவித்தார். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்த கலைஞர் உயர் சிறப்பு மருத்துவமனை மற்ற மருத்துவமனைகளை ஒப்பிடுகையில் அதிகளவு சிறப்பு பெற்றுள்ளது என கூறினார்.
சிம்பொனி ஸ்ரீ தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஏழரை சதவிகித இடஒதுக்கீட்டில் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்து கடந்த மூன்று ஆண்டுகளாக அங்கே மருத்துவம் பயின்று வருகிறார். அவருக்கு திடீரென்று கடுமையான தலைவலியும் அதைத் தொடர்ந்து கண் பார்வை மங்கலும் ஏற்பட்டு பார்வை திறன் குறைந்து தன்னுடைய நண்பர்களை கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் திணறி இருக்கிறார். அவருடைய குடும்பத்தார் மேல் சிகிச்சைக்காக திருச்சியில இருக்கிற ஒரு பெரிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கே அந்த தனியார் மருத்துவமனையில் ஆய்வு செய்ததற்கு பிறகு, பரிசோதனைகள் செய்யப்பட்டதற்கு பிறகு அவரை மீண்டும் திருச்சியில் இருக்கிற அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார். திருச்சியில் இருக்கிற மருத்துவர்களும் இதற்குரிய சிறப்பு மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இருக்கிறது என்று சொல்லி இங்கே அந்த குழந்தையை இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். சிம்போனி ஸ்ரீக்கு கலைஞர் மருத்துவமனையில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி அன்று டி எஸ் ஏ பரிசோதனை செய்யப்பட்டு இரத்த நாள சிதைவு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு வகைகளில் சிகிச்சை பெற்று வந்த அந்த மாணவி தற்பொழுது முழு சுய நினைவுடன் மற்றவர்களை பார்க்கும் திறனும் அடையாளம் கண்டறிந்து அவர்களுடன் பேசும் திறனையும் பெற்றிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சாதனை. மருத்துவத்துறை வரலாற்றில் இந்த சாதனை என்பது சாதாரணமான ஒன்றல்ல. அந்த வகையில் உடனடியாக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சையை முற்றிலும் இலவசமாக செய்து அந்த மாணவியின் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது.
இந்த டிஜிட்டல் உலகத்தில் திருவள்ளுவர் இருந்திருந்தால் இந்த தீய சக்தியை பற்றி என்ன திருக்குறள் எழுதியிருப்பார் என தவெக தலைவர் விஜய் விமர்சித்துள்ளார். தவெகவின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி பனையூரில் கட்சியின் கொள்கை தலைவர்களுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், அம்பேத்கர், பெரியார், காமராஜர் சிலைகளுக்கு அவர் மரியாதை செய்தார். தொடர்ந்து கட்சி கொடியையும் அவர் ஏற்றி வைத்தார். கூட்டத்தில் பேசிய விஜய், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாக தவெக உருவெடுத்துள்ளது என கூறினார்.
இந்த மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி அப்படிலாம் சொல்கிறாங்களே, சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதில் மாபெரும் மக்கள் சக்தியாக நம்ம அணி ஒரு பக்கம், அடுத்து திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். ஸோ இப்படி எத்தனை சக்திகள் எத்தனை பேர் வந்தாலும் திமுகவை வீழ்த்துறதுக்கு மாபெரும் மக்கள் சக்தியான நம்மளால் மட்டும்தான் முடியும், நம்ம டிவிகேவால் மட்டும்தான் முடியும். ஸோ இப்படி இருக்கிற இந்த நிலைமையில ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட் இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயையும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது. இப்படிதான் எனக்கு தோணுது. அதனால பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடியை கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க, அன்னைக்கு தெரியும் பாருங்க. மாதிரி நம்மளுடைய விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. மற்றதெல்லாம் மக்களோட சேர்ந்து நான் பார்த்துக்கிறேன். தமிழ்நாட்டோட அரசியல்ல the whistle blower is T V K. நம்ம மக்கள் இந்த விசில்ல ஊதுற ஊதுல இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் தெரிச்சு ஓடணும். அன்னைக்கு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில டிவிகே ஆளும் கட்சியா எழும்.
இந்த டிஜிட்டல் உலகத்தில் திருவள்ளுவர் இருந்திருந்தால் இந்த தீய சக்தியை பற்றி என்ன திருக்குறள் எழுதியிருப்பார் தெரியுமா? அநீதி, அராஜகம், தில்லுமுல்லு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு என்று எழுதியிருப்பார் என அவர் விமர்சித்தார்.
இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு, ஒரு கற்பனையா? அப்புறம் இன்னொரு ஒரு ரீசெண்டாக அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, இந்த கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு அதில் நிறைய பேர் உண்மையான கருத்து கணிப்புலாம் சொல்கிறாங்க. அதையும் நான் தப்பு சொல்லலை. சில பேர் கடுப்பில் விட்ட கணிப்பாகவும் இருக்குது, அதையும் நான் தப்பு சொல்லலை. இந்த கடுப்பில் விட்ட கணிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ஒவ்வொரு ஊர் ஊராக தெரு தெருவாக வீடு வீடாக போய் நீங்கள் அந்த கருத்து கணிப்பு எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் டிவிக்கு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த டப்பா இன்ஜின், ஓட்டை இன்ஜின், எவ்வளோ இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின் நம்ம டிவிக்கே தான்றதை மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் அதிரடியாக குறைந்துள்ளது. சர்வதேச பொருளாதார நிறுவனங்களுக்கு ஏற்ப தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வருகிறது. அதன்படி நேற்று முன்தினம் கிராமுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பதும் சவரனுக்கு ஏழாயிரத்து அறுநூறும் குறைந்து ஒரு கிராம் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்திற்கும் ஒரு சவரன் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூறுக்கும் விற்பனையானது. இந்த நிலையில் இன்றும் தங்கத்தின் விலை சரிவை கண்டுள்ளது. அதன்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பதும் சவரனுக்கு ஏழாயிரத்து அறுநூறும் குறைந்து ஒரு கிராம் தங்கம் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கும் ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு இருபதும் கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாயும் குறைந்து ஒரு கிராம் முன்னூற்றுக்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி மூன்று லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை ஆறு மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் செந்திருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை ஐந்து மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து நாலு நிமிஷம் நாலரை நிமிஷத்துக்குள்ள ஒரு ராகத்தை கொடுப்பதுதான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத நிதான வரம் வேண்டும். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை நான்கு மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு ஒன்பது மணிக்கு. மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள். வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள் ராஜபூ.
சென்னை கீழ்ப்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ ஸ்ரீ வெள்ளியங் ஹோலிஸ்டிக் ஹெல்த் மையம் சார்பில் பொதுமக்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஆயுர்வேத விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி மிதுக்ஷய ஆயுர் ஹோலிஸ்டிக் ஹெல்த் சொற்பொழிவு என்ற தலைப்பில் நடைபெற்றது. இந்த சொற்பொழிவு சென்னை கீழ்ப்பாக்கம் குட்டேஷ் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ வெள்ளியங் மிதுக்ஷய ஆயுர் மைய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் சுவாமி குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் பாரம்பரிய இந்திய மருத்துவ முறையான ஆயுர்வேதத்தின் முக்கியத்துவம், அதன் அறிவியல் அடிப்படைகள் மற்றும் இன்றைய நவீன வாழ்க்கை முறைக்கு ஏற்ற வகையில் ஆயுர்வேதம் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை குறித்து பொதுமக்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இந்த சொற்பொழிவில் நாடி சோதனை, பஞ்சகர்ம சிகிச்சை, ஆஸ்டியோபதி, யோகா சிகிச்சை, உடலில் ஏற்படும் வாதம், பித்தம் மற்றும் கபம் சார்ந்த நோய்கள், மன அழுத்தம், தூக்கமின்மை, செரிமான கோளாறுகள், மூட்டு வலி போன்ற பொதுவான உடல் பிரச்சனைகளுக்கும் ஆயுர்வேதம் வழங்கும் இயற்கையான தீர்வுகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது.
பிரின்சிபிள் என்ன, எனி திங் should be நூத்தி எட்டு விதவிதமான மூலிகைகள்லாம் போடணும். நம்ம ஆயுர்வேத ஸ்ரீ ஸ்ரீ ஆயுர்வேதம் பண்ணும்போது இவங்க லாஸ்ட்ல போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு பாட்டிலுக்கு நாற்பது ரூபாய் லாஸ். ஏன் யாரு கேட்ட மத்தவங்களால காம்பீட் பண்ணோம். மத்தவங்க என்ன பண்றாங்க, எல்லா இடத்துலயும் போய் விசாரிக்க சொன்னேன், யாரு போடுறாங்க சாமி இப்பெல்லாம் நூத்தி எட்டு மூலிகை எல்லாம் போடுறதுல, அதெல்லாம் அந்த காலம் போச்சு, அது போட்டா கட்டுப்பட்டு வராது. நான் இவங்களுக்கு சொல்லிட்டேன், நீ இப்ப டாக்டர்ஸ் நீங்க அதுல ஒரு அம்சம் கூட நீங்க குறைக்காத போடணும், பியூரிட்டி இருக்கணும். அதனால நம்ம இந்த ஏன்ஷியன்ட் நாலேஜ் என்ன இருக்கு, கல்ச்சர் என்ன இருக்கு, இது இன்னைக்கு உலகமே வரவேற்கிறது. அது மாதிரி மனசை நிம்மதியா வச்சுக்கிறது கொஞ்ச நேரம் மூச்சு பயிற்சி பண்ணணும். மூச்சு பயிற்சி பண்ணாலே நம்ம உடல்ல இருக்கிற அந்த இம்யூன் சிஸ்டம், எதிர்ப்பு சக்தி, ரோகங்களை எதிர்க்கக்கூடிய சக்தி அஞ்சு மடங்கு அதிகமா இருக்கும். ஃபைவ் டைம்ஸ் பிகம்ஸ் மோர். அதனால இந்த வெல்னஸ் சென்டர் நல்லா நடக்கட்டும். அது மாதிரி சென்னையில எல்லாரும் வந்து இதுல பயன்படுத்திட்டு அவர்கள் ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வார்த்தை எடுத்து விடுறோம்.
அன்புமணி தரப்புக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாமகவின் பெயர், கட்சி கொடி, மாம்பழம் சின்னத்தை அன்புமணி அல்லது வேறு யாரும் பயன்படுத்த தடை விதிக்க கோரி கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தரப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் அன்புமணி தலைமையிலான பாமகவை அங்கீகரித்த தேர்தல் ஆணையம் தலைவர் பதவியை நீட்டித்து மாம்பழ சின்னத்தையும் வழங்கியது. இது தொடர்பாக கடந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்பது மற்றும் நவம்பர் இருபத்தேழு ஆகிய தேதிகளில் தேர்தல் ஆணையம் இரு கடிதங்களை அன்புமணி தரப்புக்கு அனுப்பியுள்ளது. இதையடுத்து சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் தமது தரப்புக்கே கடிதம் அனுப்பியிருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய ராமதாஸ் தரப்பு அன்புமணிக்கு தேர்தல் ஆணையம் அனுப்பிய கடிதத்தை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அந்த மனுவில் கட்சியின் தலைவராக நீடிப்பதாக போலி ஆவணங்களை அன்புமணி தரப்பு தாக்கல் செய்துள்ளதாகவும் தலைவர் என்ற முறையில் தனது முகவரிக்கு கடிதம் அனுப்ப தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடுமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மனு தலைமை நீதிபதி அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் மூன்று வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் சூலமங்கலம் மலைக்கோவில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அந்த பகுதியைச் சேர்ந்த நாட்டார்களால் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டது.
புதுக்கோட்டை மாவட்டம் சூலமங்கலம் மலைக்கோவில் தைப்பூச திருவிழாவையொட்டி அந்த பகுதியைச் சேர்ந்த நாட்டார்களால் நடைபெறும் ஜல்லிக்கட்டை தமிழ்நாடு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி உறுதிமொழி வாசித்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். வாடிவாசலிலிருந்து துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வந்த காளைகளை காளையர்கள் மல்லுக்கட்டி போட்டி போட்டு தழுவினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கண்டுகளித்தனர். இதில் எண்ணூறு காளைகளும் முன்னூறு காளையர்களும் பங்கேற்றனர்.
ஆத்தராதே ஆத்தராதே ஏப்பா என்னமோ தூக்கி போட்டு இந்த மாதிரி மதி மீறி சக்தி சிற்றரசு மாடு. ஐயப்பா நொறுக்கி எடுக்குதப்பா. ஆத்தாடியே ஆத்தாரதே. ஒருத்தர் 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 ஒரு ஃபேன் ஒண்ணு, பிஎல்ஆர் ஒன்று ரெண்டு பிஎல்ஆர் பல்ல எக்ஸ்ட்ரா ஒரு கொடை ஒண்ணு. ஏப்பா சக்தி சிற்றரசு மாடு பட்டமாலை நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு. தஞ்சாவூர் வீரம்படி கேஆர்பி கார்த்தி சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு முடிஞ்சு பாரு. தஞ்சாவூர் வீரம்படி கேஆர்பி கார்த்தி சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு. மங்கத்தையன்படி கணேஷ் கருப்பு எல்லாம் எக்ஸ்ட்ரா பரிசுப்பா. புரிஞ்சு பாரு. மங்கத்தையன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பு எல்லாம் எக்ஸ்ட்ரா பரிசு. புரிஞ்சு பாரு. பட்டமங்கலம் நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு சூப்பர் மாடு ஆறு.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை ஏழு மணிக்கு. வணக்கம்.